ஃபஸ்ட் டைம் இது வெளியில் கொண்டு போயிட்டாங்க. அதுதான் நடந்த விஷயங்கள். ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நேற்று கூட 1-2 நண்பர் வெளியில் இருந்தாங்க. நான் எங்கே தப்பிச்சு ஓடிடுவேன்னு நினச்சி நான் ஓடலாம் இல்லை, நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஸோ இதுதான் விஷயம். நம்ம சங்கத்து விஷயங்கள் இது வரைக்கும் வெளியில் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நேற்று நடந்தது. அப்போது 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போது கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை, தள்ளலை. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தால் டக்குன்னு இப்படி கோபமாக திரும்புவாங்க யாராக இருந்தாலும், அது நேச்சர். அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டு இப்படி போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவர் தள்ள, ஒரு தள்ளு முள்ளாச்சு. ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை. இந்த சங்கத்தோட விஷயங்கள் வந்து எப்போவுமே உங்களுக்கு தெரியும், டான்சர்ஸும் சரி டான்ஸ் மாஸ்டர்ஸும் சரி, எப்போவுமே ஒரு சங்கத்துக்குள்ளே தான் அவங்களோட எல்லாமே, அதாவது வெளியில் வராது. நாங்கள் அடிச்சுக்கிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடாக இருந்தாலும் சரி, அது என்றைக்கும் நாங்கள் வெளியில் கொண்டு போனதில்லை இது வரைக்கும். நாங்கள் இங்கே சண்டை போட்டுப்போம், மீட்டிங்கில் சண்டை நடக்கும். வழக்கமாக எல்லா சங்கம் மாதிரி தான் எங்கள் சங்கத்துலேயும் மீட்டிங்னா சண்டை நடக்கும். ஜெயிச்சா ஒரு ஆப்போனண்ட் இருப்பாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு ஜெயிக்கிற டீம் இருக்கும், ஒரு ஆப்போனண்ட் இருப்பாங்க. அது வந்து சகஜம். ஸோ நம்ம சங்கத்துலேயும் எப்போவுமே அது ரெகுலர் தான். பட் இது வெளியில் போனதில்லை இது வரைக்கும். அது நம்ம சங்கத்துக்குள்ளே நடக்கும், நம்ம சங்கத்துக்குள்ளே சரி பண்ணிப்போம். இது வரைக்கும் நம்ம சங்கத்து விஷயங்கள் வெளியில் போனதில்லை. ஃபஸ்ட் டைம் இது வெளியில் கொண்டு போயிட்டாங்க. அதுதான் நடந்த விஷயங்கள். ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நேற்று கூட 1-2 நண்பர் வெளியில் இருந்தாங்க. நான் எங்கே தப்பிச்சு ஓடிடுவேன்னு நினச்சி நான் ஓடலாம் இல்லை, நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். யார், வினோத்தா? வினோத்துன்னு ஒருத்தர். அப்போ நான் இல்லை, நாளைக்கு நான் கொடுக்குறேன்னு தான் சொல்லிட்டு போனேன். ஸோ இதுதான் விஷயம். நம்ம சங்கத்து விஷயங்கள் இது வரைக்கும் வெளியில் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நேற்று நடந்தது. பட் இப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லியிருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கலாம். பட் ஒன்றுமே இல்லை, திடீர்னு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி மீட்டிங் கூட அவங்க கொடுத்த இடத்துலே தான் நம்ம கொடுக்கணுன்ட்டு தான் இன்றைக்கி அதே இடத்துல வச்சோம். இல்லைன்னா நீங்கள் மட்டும் மேலே வச்சு ஏசி ரூமில் கொடுக்குறீங்க, நாங்களாம் இங்கே தானே கொடுத்தோன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு தான் இங்கே அதையும் கொடுக்குறோம். ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது உண்மைதான். அது என்னென்னா, ஒரு கனடாவில் இருக்கார் அவர். நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான். பட் அவர் இங்கே பண்ணுறதில்ல. அவர் கனடா போய் செட்டில் ஆகிட்டார். அவர் மோர் தென் 25, 22, 25 இயர்ஸ் அங்கே தான் இருக்கார். அவர் கனடாவில் என்ன என்ஆர்ஐ கேட்கலான்னு சொன்னது. கனடாவில் என்ன என்ஆர்ஐ, அவர் இப்போ என்ஆர்ஐ ஆகிட்டார். ஸோ அவர் வந்து அவரை வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க போடுங்கன்னு அவரை இன்சிஸ்ட் பண்ணி அவர் அங்கேருந்து வாய்ஸ் நோட் போடுவார். எப்படின்னா, அன்ஃபிட் பிரசிடெண்ட், அன்ஃபிட் தலைவர், நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க? ஏன்னா அன்ஃபிட்டுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகுதியற்றவர்னு நான் நினைக்கிறேன், அப்படி தானே? அப்போ தகுதியற்றவர்னும் போது அந்த எனக்கு அது பயங்கரமாக இதுவாகுது. ஏன்னா நான் எதில் தகுதி இல்லை எனக்கு தெரியல. அப்போ இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டுருக்கும்போது காலையில் இன்னொரு கமிட்டி மெம்பர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் இப்போ இல்லை, அங்கே இருக்கார் அவர். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே ஏன் அப்படின்னு. அவர்கிட்ட கேளுங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் இங்கே இருக்கார். நம்ம கமிட்டி வச்சுருக்கோம், கமிட்டியில் தான் கூப்பிட்டு பேசலாம்னு நினச்சோம். அவர் ஹாஃப் அன் ஹவரில் இங்கே இருக்கார். சரி, நானும் அவர்கிட்ட கேட்டேன். அன்றைக்கி பார்த்து என் டாக்டர் இங்கே வந்திருக்கு, அவர் காலேஜ் லீவ் விட்டாங்க. அப்போ அவளும் இங்கே வந்திருக்கா என் ரிஹர்சல் பார்க்க. சரி, இங்கே வாசல்லே ஆர்குமெண்ட் நடக்குதுன்ட்டு தான் நான் தான் வெளியில் போய் பேசலாம் வாங்கன்னு வெளியில் கூப்பிட்டு போய் பேசினேன். வெளியில் ஒரு 20 மினிட்ஸ் தான் சும்மா ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. அப்போது 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போது கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை, தள்ளலை. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தால் டக்குன்னு இப்படி கோவமாக திரும்புவாங்க, யாராக இருந்தாலும் அது நேச்சர். இப்படி தள்ளலாம் டக்குன்னு இப்படி திரும்புவாங்களா இல்லை?
மாஸ்டர், அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா?
அது நிறைய எடிட் பண்ணி தான் இருக்குது.
இல்ல இல்ல, என்னன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்த்த உடனே?
இல்லை, நிறைய எடிட் பண்ணி இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கு.
பேசி முடிக்கட்டும், பேசி முடிக்கட்டும்.
ஒரிஜினல் வீடியோ இருக்குது, நான் தர சொல்கிறேன். அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டவர் இப்படி போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவர் தள்ள, ஒரு தள்ளு முள்ளாச்சு. அவர் கௌரிசன். அப்போ அன்னைக்கு இவர் இவர் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஓபி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சார் அன்னை டேட்டில். இது டேட் என்ன டேட்டில் நடந்துச்சுன்னா மார்ச் 13, கரெக்டாக மார்ச் 13ஆம் தேதி நடந்தது.
இது ஓபி சீட்டும் இருக்குது என்கிட்ட ஒரிஜினல்.
இதுதான் அந்த ஓபி சீட்டு.
ஏன்னா என் கையை பிடிச்சி ட்விஸ்ட் பண்ணாரு. அப்போ இந்த இடம் வந்து அந்த ஜவ்வு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அப்போ வந்து நான் ஆர்த்தோவில் போய் கவர்மெண்ட்டில் போய் ஓபி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதையும் வச்சுருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
செக் பண்ணிவிட்டு. ஆனால் நாங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன்னா அவர் ஒரு கெனடியன் என்ஆர்ஐன்னு வேறு சொல்கிறாரு, கனடான்னு வேறு சொல்கிறாரு. சரி, எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் போகிறதெல்லாம் பிரச்சனையாகுமேனு நாங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணல, இதை அப்படியே விட்டுட்டோம். பட் இது என்னென்னா அப்படின்னா அந்த டைம்லேயே இவர் போயிருக்கணும், அந்த டைம்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். அப்போல்லாம் எதுவுமே பண்ணலை, அவர் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை, எதுவும் பண்ணலை. இன்றைக்கி மார்ச் போய் ஏப்ரல் மே இது ஜூன் ஆயிடுச்சு. இப்போ ஏன் வருதுன்னா, இப்போ ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். ஏன்னா இந்த சங்கத்தில் நான் கடந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம், இப்போ ஒரு 2 வருஷம், ஒரு 4 வருஷமாக நான் தான் இருக்கேன். இந்த சங்கத்தில் நிறைய நிறைய கேளுங்க, இந்த சங்கத்தில் நிறைய முடிக்க முடியாத விஷயங்கள்லாம் பெண்டிங்லேயே இருந்துச்சு. இந்த பில்டிங்கோட அப்ரூவல்லேருந்து அது ரொம்ப நாளாக முடிக்க முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷமாக அது அப்ரூவலே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ கோர்ட் நோட்டீஸ் எல்லாம் கூட வந்துச்சு. ஸோ அந்த அப்ரூவல் விஷயத்தையும் நம்ம வந்து தான் முடித்தோம். அதுக்கப்புறம் இங்கே மெட்ரோ வாட்டருன்றது இல்லவே இல்லை. 30-32 வருஷமாக இல்லவே இல்லை. அதுவும் இவ்வளோ வருஷம் நிர்வாகம் நடத்துனாங்க. நமக்கு லாரியில் வந்து தான் தண்ணி இறங்கும், லாரியில் வந்து தான் தண்ணி இறங்கும். ஸோ அதையும் நம்ம வந்து மெட்ரோ வாட்டரையும் எடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அரக்கோணம் லேண்ட் ஒன்று நம்ம மெம்பர்ஸ்க்காக வாங்கி தர, மெம்பர்ஸ்க்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்கலாம், ஃப்ரீயாக கொடுக்கலான்னு கிட்டத்தட்ட எந்த வருஷம் வாங்கினது அது? 2007. அப்போ 2007 வாங்கினதில் அதுவும் அப்ரூவல் கிடைக்காம இருந்துச்சு. டிடிசி அப்ரூவல் அதுவும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி வச்சு ஆளுங்களை வச்சு வாங்கி பண்ணிட்டோம். நம்ம டீம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச இந்த ஹெல்ப்பை பண்ணணும். ஏன்னா நான் இந்த யூனியனில் முதல் முதல்ல நான் வரும்போது நான் செருப்பு காலோட ஏன் நான் வந்தேன்னு சொன்னேன்னா, செருப்பு காலோட அன்றைக்கி 93 வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிறோமே, சங்கத்துக்கு ஏதோ செய்யணும்னு தான் சத்தியமாக நம்ம உள்ளே வந்தோம். அப்போது வந்து இந்த விஷயம்லாம் முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் அவர் பேரையும் நான் சொல்கிறேன், தப்பு இல்லை,
மெயினாக மாஸ்டர் கமிஷன்.
சொல்கிறேன் ஐஸ்வரி கணேசன் சார் அவர்கிட்ட போய் நானும் கலா மாஸ்டரும் போய் ஸ்ரீதரையும் வச்சு பேசி அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பேசி நம்ம நலிந்த மெம்பர்ஸ் மாதம் 1000 ரூபான்னு ஒரு 65-70 பேருக்கு மாதம் 1000 ரூபான்னு பென்ஷன் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், ஒரு 70 பேருக்கு. இன்னொரு ஏசிஎஸ், அதாவது ஏசி சண்முகம் சார், அவர்கிட்டையும் போய் ரெக்வஸ்ட் பண்ணி, சார் இந்த மாதிரி நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க சார், ஏன்னா டான்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு 35 அவ்வளோதான், 35-40க்கு மேலே கஷ்டம், அவங்க அந்த ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப் போகலன்னா கஷ்டம். ஸோ அந்த மாதிரி கலைஞர்கள் நிறைய இருக்காங்க சார், உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண்ணி கொடுங்கன்னா அவர் ஒரு 50 பேருக்கு கொடுத்தார். 50 பேருக்கு மாதம் 1000 ரூபான்னு கொடுத்தார். ஸோ இது பண்ணோம். அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம சங்கத்தில் இருந்தது, ரொம்ப நாள் முன்னாடி, இது சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு விஷயம் இருந்தது என்னென்னா, ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி இப்போ டான்சர்ஸ் கிட்டேருந்து மாஸ்டர்ஸ் எடுக்கிற வழக்கம் முன்னாடி இருந்தது. அதையும் சர்வீஸ் சார்ஜ்னால் டான்சர்ஸோட இல்லை, அவங்களோட பேமெண்ட்லேருந்து சார் நான் கொஞ்சம் அவங்க பேமெண்ட்லேருந்து, அதான் அவங்க பேமெண்ட்லேருந்து ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜ் மாதிரி எடுப்பாங்க.
மாஸ்டர் சொல்லுங்க, மாஸ்டர் சொல்லுங்க, சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
முன்னாடி இருந்தது அது.
கமிஷன்.
இல்லை, சர்வீஸ் சார்ஜ் நான் அழகாக சொல்கிறேன். அப்போ அது ஒன்று இருந்தது. அப்போ நான் அதையும் வந்து எல்லா மாஸ்டர்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணி பேசி அதையும் நிறுத்திட்டோம். வேறு என்ன, இந்த மாதிரி நம்ம இந்த யூனியனுக்கு ஏதோ செய்யணும்னு தான் வந்தோம். ப்ராமிஸ் இதெல்லாம் செஞ்சோம். இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போது அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணணும், ஜூலை அனௌன்ஸ் பண்ணோம், ஆகஸ்ட்டில் நடக்கணும். எலெக்ஷன் வந்து போச்சு. இதுதான் இந்த சங்கத்துக்கு நாங்கள் பண்ண விஷயங்கள். இந்த தள்ளுமுள்ளோட டீட்டெயிலும் நான் சொன்னேன், இதுதான் நடந்தது. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கே போயிருக்கலாம். இன்றைக்கி ஏப்ரல் மே ஜூன் ஆயிடுச்சு. அப்போ இது ஒரு விஷயமாக வச்சுக்கிட்டு அவங்க வராங்க.